வரும்பொழுது இது சில பேர் இந்த பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறீங்கல்ல, அதில் எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த சின்னவர் கூப்பிடுறது, ஆமாம் உண்மையாவே சின்னவன் தான், வயசுலையும் அனுபவத்திலையும் உங்கெல்லாம் விட நான் ரொம்ப சின்னவன் தான். அதுக்காக சின்னவர், அப்புறம் வந்து இளைய கலைஞர், வாழும் பெரியார், இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்துடுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கு பேசியுள்ள பலர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பலர் என்னை சின்னவர் என்றும், செல்லமாக சின்னவர் என்றும், சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை என்றும் அழைப்பதை கேட்டு மகிழ்கிறேன்.
என்னை சிலர் சின்னவர் என்று கூப்பிடுகிறார்கள். அது ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா இங்கே இருக்கிற பெரியவரோடு ஒப்பீடு செய்து பார்க்கும்போது அவருடைய உழைப்பில் நான் மிக மிக சின்னவன். அதனால சின்னவர் என்றே கூப்பிடுங்கள்.
அதைத்தான் நான் சொன்னேன். நான் இங்கே இருக்கிற உங்களுடைய வயது, உங்களுடைய அனுபவம் அதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப சின்னவன். அதனால இந்த சின்னவன் கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நானே போய் நல்லா சின்னவன் கூப்பிடுங்க, சின்னவர் கூப்பிடுங்கன்னு சொன்ன மாதிரி பேசிட்டீங்க.
எல்லாரும் இங்க சொல்றாங்கல்ல, சின்னவர் சின்னவர்லாம் கூப்பிடுறாங்கல்ல, நான் உண்மையாவே சின்னவன் தான். சின்னவர் கிடையாது, என்ன சின்னவன் கூப்பிடுங்க, செல்லமா கூப்பிடுங்க. சின்னவர் கூட வேணாம், அந்த மரியாதை கூட எனக்கு வேணாம். அதை கூட விமர்சனம் செய்யறாங்க சில வைத்தறிச்சல் பிடிச்சவங்க.
எனவே என்னை போன்ற இளைஞர்களை, இந்த சின்னவனை நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் கைகளை பிடித்து வழிநடத்த வேண்டும்.
பல மேடைகளில் வந்து எனக்கு இந்த பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறாங்க, சின்னவர்னு கூப்பிடுவாங்க. அது எந்த மேடைக்கு பொருத்தம் இல்லையோ, இந்த மேடைக்கு கரெக்டாக பொருத்தம். உங்கள அனைத்திலேயே நான் தான் ரொம்ப ரொம்ப சின்னவன்.
ஒரு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பட்டப்பேர், இப்போ கடைசியாக கொடுத்த பட்டப்பேர் இந்த சின்னவர் பட்டப்பேர் கொடுத்துருக்காங்க. இந்த சின்னவர் பட்டம் இந்த மேடைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கும். பல்வேறு பட்டப்பேர்கள் இருக்கின்றன. அது குறிப்பாக சொல்லும்போது இங்க வரும்போது சொன்னாங்க, சின்னவர் அப்படின்னு ஒரு பட்டப்பேர் எந்த மேடைக்கு பொருந்ததோ இல்லையோ, அது இந்த மேடைக்கு எனக்கு மிகவும் பொருத்தம்.
இப்ப இருக்கிறவங்கள மாதிரி சின்னவர் அப்படின்லாம் கிடையாது. சின்னவர்னா அது ஒரே ஆள் தான், எம்ஜிஆர் தான். இப்ப வந்து நிர்பந்தப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஒருத்தரை சொல்லிட்டு சின்னவர்னு தான் அவரை கூப்பிடணும், சின்னவர்னு தான் அவரை கூப்பிடணும் அப்படின்னு இப்ப ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஏணி வச்சா கூட எம்ஜிஆர் லெவலுக்குலாம் எட்ட முடியாது இவங்க எல்லாம், புரியுதுங்களா? அது யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும்.